தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். 60 தொகுதிகளில் தாமரை போட்டி, 60 தொகுதிகளில் தாமரை போட்டி என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். தமிழ்நாட்டில் அதிமுக பாஜக கூட்டணி உருவாகியுள்ளது. இந்த கூட்டணியில் குட்டி கட்சிகள் பல இணைக்கப்பட்டுள்ளன. அதாவது தமிழ் மாநில congress, தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம், பாட்டாளி மக்கள் கட்சி, புரட்சி பாரதம் உள்ளிட்ட குட்டி கட்சிகள் இணைக்கப்பட்டுள்ளன. பாஜகவுக்கு 20லிருந்து 30 தொகுதிகள் தான் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் பாரதிய ஜனதா கட்சி குட்டி கட்சிகளான மேற்சொன்ன கட்சிகளை தங்களுடைய தாமரை சின்னத்தில் போட்டியிட வைக்க வற்புறுத்துகிறது. இதன் காரணமாக பாஜக கொடுத்த அழுத்தத்தின் காரணமாக தமிழ் மாநில congress, தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம், பாட்டாளி மக்கள் கட்சி, புரட்சி பாரதம், புதிய நீதி கட்சி, ஐஜேகே கட்சி ஆகியவை தாமரை சின்னத்தில் போட்டியிடலாம். 60 தொகுதிகளிலும் தாமரை சின்னத்தில் தான் போட்டியிடுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அவர்கள் வேறு கட்சிகளை சார்ந்தவர்களாக இருந்தாலும் இந்திய தேர்தல் ஆணைய சட்டப்படி அவர்கள் வெற்றி பெற்றால் பாஜக உறுப்பினர்களாகவே கருதப்படுவார்கள். ஆக தமிழகத்தில் தாமரை மறைமுகமாக காலூன்ற இந்த முயற்சியை எடுத்துள்ளது. தமிழ்நாட்டில் பாஜக 60 தொகுதிகளில் போட்டியிடுகிறது. 60க்கும் மேல் கூட அதிகரிக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக பாஜக தமிழகத்தில் காலூன்ற மறைமுகமான முயற்சி எடுத்து வருகிறது. தேர்தலுக்கு பிறகு தொங்கு சட்டசபை அமைந்தால் கிங் மேக்கராக செயல்பட பாஜக முடிவு செய்துள்ளது.